தகுதிக்கு மீறி பேசி வரும் அண்ணாமலையை மக்கள் நிராகரிப்பார்கள் என விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றியம் சிலைமான் அருகே உள்ள புளியங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டி பரிசு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளை பாராட்டி பரிசுகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை ஒன்றிய அரசு கிடப்பில் போட்டுள்ளதற்கு முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர் மற்றும் RP Udhayakumar தான் காரணம் என தெரிவித்தார்.
இது உண்மையான இந்த திட்டத்தை வருவதை வரவேற்க வேண்டும். இப்படி வீண் அரசியல் செய்து எப்படி எய்ம்ஸை வரவிடாமல் தடுத்தார்களோ, விஜயபாஸ்கரும் உதயகுமாரும் சேர்ந்து இந்த அரசியலை ஈடுபட்டு எய்ம்ஸ் வருவது எவ்வளவு காலதாமதமானது என்பது நமக்கு தெரியும். திரு உதயகுமார் அவர்களும் திரு விஜயபாஸ்கருடைய அரசியலாலே எய்ம்ஸ் மத்திய அரசு தடை கிடப்பிலே போடுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமைந்தது. இந்த அரசியலை மீண்டும் இதே ஹோமியோபதி மருத்துவமனை வருவதிலே நிறுத்த வேண்டும் திரு எந்த ஒரு அரசியல்வாதியும்.